உண்மையிலே சந்தைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குங்க. நம்ம 1 கிலோ காய் வந்து 50 ரூபா 40 ரூபா அப்படி தான் வாங்குகிறோம். ஆனால் நம்ம சந்தைக்கு போனோம் அப்படின்னா 1 kg almost இருக்குது, 20 ருபீஸ் 30 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. இதுலேயுமே இன்னும் கொஞ்சம் நீங்கள் லேட்டாக போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் சூப்பருங்க. நான் என்ன தெரியுமா பண்ணேன் இன்றைக்கி? இந்த கீரை போகும்போது வாங்கினேன், ஒரு கட்டு 10 ரூபா. இந்த கீரை வரும்போது பார்த்தா 2 கட்டு 10 ரூபாங்க. இது பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இது எல்லாமே நான் இப்போ இன்றைக்கி சந்தையிலேருந்து தான் வாங்கிட்டு வந்தேன். சூப்பராக இருக்குங்க. நீங்களும் சேவ் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சந்தை பெனிஃபிட்டாக இருக்கும்.
வாங்கியிருக்கீங்க?
புடலங்காய் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ, எவ்வளோ அது?
4 புடலங்காய் 10 ரூபாய் தாங்க.
ஓ, பரவாயில்லையே, சூப்பர் சூப்பர்.
சூப்பராக இருந்துச்சு.
ஆ ஆ ஆ. வேறு என்ன வாங்குனீங்க?
வெண்டைக்காய் வாங்கினேன்.
வெண்டைக்காய் எவ்வளோ?
வெண்டைக்காய் 20 தான், 10 ரூபாய் தான், 10 ரூபாய் தான்.
இந்த பேக் கொஞ்சம் நவுத்துங்க. வெண்டைக்காய் எவ்வளோ இருக்குது?
வெண்டைக்காய் நிறைய இருக்கு. நான் எல்லாமே அப்புறமா ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு முறை காமிக்கிறேன். அடுத்தது பாவக்காய், பாவக்காவுமே 10 ரூபாய் தாங்க. சூப்பராக இருந்துச்சு. கத்திரிக்காய் வாங்கினேன். இவ்வளோ பெரிய கேப்சிகம் வாங்கினேன்.
10 ருபீஸ்.
குடமிளகாய் இது 5 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். புதினா இதுவுமே 5 ரூபாய் தான்.
இப்போ வந்து மொத்தமாக எல்லாத்தையுமே கொட்டிடுறேன். அப்போ தான் பிரித்து வச்சுனா உங்களுக்கு தனித்தனியாக காமிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து மணி சேவ் பண்ணோம் அப்படின்னு நினச்சோன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணோம் அப்படின்னாலே நம்ம மணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ண முடியுங்க. இந்த மாதிரி ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி பாருங்கள். அது கேப்சிகம் நிறைய இருந்துச்சு. அதாவது 10 ருபீஸ் 20 ருபீஸ்க்கு நீங்கள் உங்களுக்கு போதுமான வெஜிடபிள்ஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். இதுவே வந்து நம்ம கடையிலலாம் போனோம் அப்படின்னா half KG 1 kg 40 50 60 சம்டைம்ஸ்லாம் கூட விற்கிறாங்க. பட் நம்ம சந்தைக்கு போனோம் அப்படின்னா, அதாவது எனக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு வந்து 250 ரூபாய் ஆச்சு போன மாதம், போன வாரம். சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த வீக் ஃபுல்லாக ஓடி நெக்ஸ்ட்டு வீக்குக்குமே எனக்கு ஆஃப் பாதி வாரம் வந்து நான் அதுலேயே ஓட்டிட்டேன். அந்தளவுக்கு நிறைய இருந்துச்சு.
வெண்டைக்காய் 10 ரூபாய்.
கத்திரிக்காவுமே 10 ருபீஸ்க்கு தான் வாங்கினேன்.
பொட்டேட்டோ வாங்கினேன். பொட்டேட்டோ கடலக்காய் வாங்கிட்டு வந்தேன்லங்க, அதை பாப்பா பார்த்துட்டு வந்து கேட்குறா.
எல்லாமே நம்ம வந்து 20 ருபீஸ்க்கு இருந்தாலும் நம்ம 10 ருபீஸ்க்கு கேட்டாலுமே அதை வந்து அவங்க ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்குறாங்க. நல்லா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.
பாப்பா வந்து கேரட் கேட்குறா. எங்க எனக்கு கேரட் கொடுங்கன்னு கேட்குறா. கேரட் நான் கழுவலையே. ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. சந்தைக்கு போயிட்டு வந்தாலே காய்கறிங்க எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அது லேட்டாக போனீங்கன்னா இன்னும் ஆஃபர், எல்லாமே கம்மி கம்மியாக கொடுக்குறாங்க. இது மொச்சக்காய் வாங்கிட்டு வந்தேன். இதை வேக வச்சு கொடுத்தா சாப்பிட்டுக்கிறாங்க பாப்பாங்க. 2 ரூபாய்க்கு கொடுத்தாங்க.
கொடுக்க மாட்டேன். நாங்கள் இதெல்லாம் வாங்கினால ஒரு 2 ரூபாய்க்கு கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன்.
இந்த மாதிரி நம்ம சந்தைக்கு போனோம் அப்படின்னா நம்மளுக்கு குவான்டிட்டியும் அதிகமாக கிடைக்கும், அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கும். பட் ரேட் ரொம்ப கம்மிங்க. இவ்வளோ மொச்சக்காய் பாருங்கள், இது எல்லாமே சேர்த்தே வந்து 20 ரூபாய் தாங்க. அதே மாதிரி புடலங்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய், பாவக்காய், கருணக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி, கடலக்காய், கீரை, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பொட்டேட்டோ, காலிஃப்ளவர், கேரட்டு, இஞ்சி, கேப்சிகம், இது எல்லாமே சேர்த்து நான் வாங்கினது ஜஸ்ட்டு 250க்கு தாங்க வாங்கினேன். 245 தான் ஆக்சுவலாக. அதாவது அந்த கீரை கட்டுமே 5 ரூபா, 10 ரூபா. கொத்தமல்லி, புதினா உண்மையிலேயே ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது, குவான்டிட்டி அதிகமாகவும் கிடைக்கும். Thank you.